அன்புள்ள முதலீட்டாளர்களுக்கு வணக்கம். உன்னுடன் System GURU.Markets நிறுவனத்தை பற்றிய சுருக்கமான தகவலுடன் ஆரம்பிக்கலாம். தேவைப்பட்டால் நீங்கள் வீடியோவை இடைநிறுத்தலாம். ஆய்வின் கீழ் உள்ள நிறுவனத்தின் ஒவ்வொரு அளவுருவையும் மிகவும் கவனமாக படிக்க பரிந்துரைக்கிறோம். இப்போது நிறுவனத்தின் முக்கிய அடிப்படை குறிகாட்டிகளை பகுப்பாய்வு செய்வோம். Broadcom Inc, டிக்கர் AVGO. மதிப்பாய்வு ஏப்ரல் 8, 2025 இன் தற்போதைய தரவை பயன்படுத்தி உருவாக்கப்பட்டது. வகைப்பாட்டின்படி GURU.Markets நிறுவனம் Broadcom Inc துணைப்பிரிவைச் சேர்ந்தது. காம்செட் ஒப்பீட்டில் 60 நிறுவனங்கள் பங்கேற்கின்றன. இது மிகவும் பிரதிநிதித்துவம் வாய்ந்தது. இந்த வீடியோவின் முடிவுகளின் அடிப்படையில் எடுக்கப்பட்ட முடிவுகளை பார்ப்போம். ஆய்வின் கீழ் உள்ள நிறுவனத்தின் ஒட்டுமொத்த முடிவு 10 புள்ளிகளில் 0.5 மைனஸ். துணைப்பிரிவுக்கான சராசரி முடிவு 1.6 புள்ளிகள். நீங்கள் மிகவும் பரந்த அளவில் பார்த்தால் பொதுவாக சந்தைக்குள் நாம் பார்ப்போம். மொத்தத்தில் பங்குச் சந்தையின் சராசரி மதிப்பெண் 1.9 புள்ளிகள். -0.5 புள்ளிகளுக்கு எதிராக Broadcom Inc. ஒரு நிறுவனத்தின் பங்கு விலையின் இயக்கவியலை ஒப்பிடுதல் Broadcom Inc மற்றும் துணைப்பிரிவு பங்குகள். கடந்த 12 மாதங்களில் நிறுவனத்தின் பங்குகளை நாம் காண்கிறோம். Broadcom Inc 17% இயக்கவியலை காட்டியது. துணைப்பிரிவில் விலை மாற்றங்களுக்கு எதிராக 8.6% கழித்து. இது எதையும் தெளிவாக குறிப்பிடவில்லை, ஆனால் இந்த உண்மையை கவனிக்க வேண்டியது அவசியம். நிறுவனத்தின் சந்தை மூலதனம் Broadcom Inc $724.65 billion மதிப்புடையது. $3,227 பில்லியன் துணைப்பிரிவு மூலதனத்துடன். Broadcom Inc 22.453% பங்கைக் கொண்டுள்ளது மற்றும் துணைப்பிரிவின் தலைவர்களில் ஒருவர். நிறுவனத்தின் இருப்புநிலை மூலதனம் 69,000.58 பில்லியன் என மதிப்பிடப்பட்டுள்ளது மற்றும் துணைப்பிரிவின் இருப்புநிலை மூலதனம் $724 பில்லியன் ஆகும். Broadcom Inc 9.613% பங்கைக் கொண்டுள்ளது. பரிமாற்றம் மற்றும் புத்தக மதிப்பின் பங்குகளை ஒப்பிடுகையில் பின்வருவனவற்றைக் காண்கிறோம். ஆக்கிரமிக்கப்பட்ட பங்கு Broadcom Inc சந்தை மதிப்பை மதிப்பிடும் போது துணைப்பிரிவில் 22.453%, புத்தக மதிப்பு 9.613%.
இது சந்தை மதிப்பின் பங்கை விட 57% குறைவு. சந்தையின் நிறுவனத்தின் பங்கின் மதிப்பீடு மற்றும் துணைப்பிரிவின் இருப்புநிலை மூலதனம் மோசமானது கழித்தல் 1 புள்ளி. பகுப்பாய்வு செய்யப்பட்ட நிறுவனத்தின் கடன்கள் $66.091 பில்லியன் ஆகும். புத்தக மதிப்புக்கு கடன் என்பது பங்குகளில் 95% குறிக்கிறது. நிறுவனத்தின் கடன் பொறுப்புகளுக்கான மதிப்பீடு தாங்கக்கூடியது 0 புள்ளிகள். நிறுவனத்தின் பங்குச் சந்தை மதிப்பின் இருப்பு லாபம் 72 ஐ ஒத்துள்ளது. துணைப்பிரிவின் சராசரி 35.9 மற்றும் இது துணைப்பிரிவை விட 50% அதிகம். துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களுடன் ஒப்பிடுகையில் நிறுவனத்தின் பங்குச் சந்தை மதிப்பை அதன் லாபத்திற்கு மதிப்பீடு செய்தல் மிகவும் மோசமானது -2 புள்ளிகள். கடந்த 12 மாதங்களில் லாபம் $10,072 மில்லியன். வரவிருக்கும் 12 மாதங்களில் எதிர்கால வருவாய் $17,399 மில்லியனாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. தற்போதைய தருணத்தை விட 72.7% அதிகம். துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களுடன் ஒப்பிடுகையில் மதிப்பிடப்பட்ட எதிர்கால லாபத்தின் மதிப்பீடு நல்லது 1 புள்ளி. நிறுவனத்தின் வருவாய் விகிதம் 13.3 ஆகும். துணைப்பிரிவு சராசரியை விட துணைப்பிரிவு 4 சராசரி 233% அதிகம். துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் நிறுவனத்தின் சந்தை விலையை வருவாய் குறிகாட்டிகளுக்கு மதிப்பீடு செய்தல் மோசமான -1 புள்ளி. கடந்த 12 மாதங்களில் வருவாய் $54,520 மில்லியன். வரவிருக்கும் 12 மாதங்களுக்கு எதிர்கால வருவாய் $94,180 மில்லியனாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இது தற்போதைய தருணத்தை விட 73% அதிகமாகும். துணைப்பிரிவில் உள்ள குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் திட்டமிடப்பட்ட எதிர்கால வருவாய் குறிகாட்டிகளின் மதிப்பீடு நல்லது 1 புள்ளி. விளிம்பு 18.5%, துணைப்பிரிவுக்கான சராசரி 11.1%. துணைப்பிரிவு சராசரிக்கும் நிறுவனத்தின் செயல்திறனுக்கும் உள்ள வித்தியாசம் 7.4%. துணைப்பிரிவில் உள்ள குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் விற்பனை லாபத்தை மதிப்பீடு செய்தல் நல்லது 0.5 புள்ளிகள். துணைப்பிரிவின்படி பணியாளர்களின் எண்ணிக்கையில் நிறுவனத்தின் பங்கு 2.857%.
இது சந்தை மூலதனப் பங்கை விட 686% குறைவாகும். இந்த உண்மை நிறுவனத்தின் சந்தை விலைக்கு இடையே உள்ள முரண்பாட்டை பிரதிபலிக்கிறது. Broadcom Inc. பெரும்பாலும் மறுமதிப்பீட்டை நோக்கி. ஒரு நிறுவன ஊழியரின் மூலதனத்தின் அளவு 19,588 ஆயிரம் டாலர்கள். அதே சமயம் துணைப்பிரிவுக்கு 2,492 ஆயிரம் டாலர்கள். துணைப்பிரிவு சராசரிக்கும் நிறுவனத்தின் செயல்திறனுக்கும் உள்ள வேறுபாடு 686%. துணைப்பிரிவில் உள்ள குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் ஒரு ஊழியருக்கு சந்தை மூலதனத்தின் அளவை மதிப்பீடு செய்தல் பொறுத்துக் கொள்ளக்கூடியது 0 புள்ளிகள். ஒரு ஊழியரின் லாபம் 272.2 ஆயிரம் டாலர்கள். துணைப்பிரிவுக்கான சராசரி 69.5 ஆயிரம் டாலர்கள். மற்றும் துணைப்பிரிவு சராசரிக்கும் நிறுவனத்தின் செயல்திறனுக்கும் உள்ள வித்தியாசம் 292%. துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் ஒரு ஊழியருக்கு நிறுவனத்தின் லாபத்தை மதிப்பீடு செய்தல் நல்லது 0.5 புள்ளிகள். ஒரு ஊழியருக்கு நிறுவனத்தின் வருவாய் $1,474 ஆயிரம். துணைப்பிரிவு மூலம் 628 ஆயிரம் டாலர்கள். துணைப்பிரிவு சராசரிக்கும் நிறுவனத்தின் செயல்திறனுக்கும் உள்ள வித்தியாசம் 135%. துணைப்பிரிவில் உள்ள குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் ஒரு பணியாளருக்கான வருவாயின் மதிப்பீடு நல்லது 0.5 புள்ளிகள். விற்பனைக்கான பங்குகள் 1.2%, துணைப்பிரிவு சராசரி 2%. இது சாத்தியமான குறுகிய அழுத்த அபாயத்தின் குறிகாட்டியாகும். காட்டி RSI 14 நிறுவனத்திற்கு 32% அளவை காட்டுகிறது. Broadcom Inc. துணைப்பிரிவில் RSI நிலை 14, 29%. சராசரியாக துணைப்பிரிவு பத்திரங்கள் நிறுவனத்தின் பங்குகளைப் போலவே மதிப்பிடப்படுகின்றன. Broadcom Inc. நிறுவனத்தின் பங்குகளின் உண்மையான மதிப்பீடு தோராயமாக $154 ஆகும். நிறுவனத்தின் பங்குகளின் ஒருமித்த விலை இலக்கு தோராயமாக $249 ஆகும். உண்மையான மதிப்பீட்டிற்கும் ஒருமித்த மதிப்பீட்டிற்கும் உள்ள வித்தியாசம் தோராயமாக 61% ஆகும். ஆர்டர்களின் அட்டவணையை பார்ப்போம். அது கிடைக்கிறது. அதற்கான இணைப்பு பின் செய்யப்பட்ட கருத்தில் உள்ளது. ஆர்டர் அட்டவணையில் தகவல் மற்றும் குறிப்பு மதிப்பீட்டு முறையால் கொடுக்கப்பட்ட பருவத்தில் எடுக்கப்பட்ட அனைத்து முடிவுகளும் முற்றிலும் உள்ளன. GURU.Markets.
ஆர்டர் அட்டவணைக்கான அணுகல் இலவசம் மற்றும் இலவசம் பின் செய்யப்பட்ட கருத்தில் இணைப்பு. நிறுவனத்தின் பத்திரங்களின் பகுப்பாய்வின் விளைவாக Broadcom Inc. தகவல் மற்றும் குறிப்பு மதிப்பீட்டு அமைப்பு GURU.Markets ஒரு முடிவு எடுக்கப்பட்டுள்ளது. இந்த வீடியோ மதிப்பாய்வு என்பதால் ஆர்டரை திறக்க வேண்டாம். இந்த வீடியோவை பார்த்ததற்கும் தகவல் அமைப்பை பயன்படுத்தியதற்கும் பார்வையாளர்களுக்கு மிக்க நன்றி. GURU.Markets.